Welcome to Gokul Thulasi viewers. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி அதிரசம். இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி பச்சரிசி போட்டுக்கிறேங்க. ஒன்றரை டம்ளர் பச்சரிசி போட்டுக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் காய வைக்கணுங்க. ஒரு அஞ்சாறு தண்ணி நல்லா கழுவிக்கணும். பச்சரிசியை நல்லா ஒரு நாலு தண்ணி அலசிக்கோங்க. நல்லா கழுவி வச்சு ஒரு ஒன் ஹவர் இது கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் காயப்படுது எப்படின்னு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் துணி விரித்து ஃபேன் காற்றுலேயே காய போடணும். நல்லா காய வேண்டாம், கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும்போதே அரைக்கணும். நல்லா ஃபேன்லேயே கா காயணும். எப் காஞ்ச பிறகு எப்படி காயணும்னு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு. எப்படி இருக்கணுங்க பாருங்க. இப்படி போட்டால் கையில் ஒட்டணும், கையில் ஒட்டணும், அவ்வளோதான். ஈரமும் இருக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம், நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பாதியாக அரைச்சிக்க வேண்டியதுதாங்க. அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இது கூட ரெண்டு ஏலக்காவும் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கணும், ஜலிக்கலாம் வேணாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஏலக்காவும் ஒரு துண்டு சுக்கும் போட்டு அதையும் அரைச்சிக்கிறேன். இப்போ வெல்லம் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்க. நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தோம், அதனால் அது ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி தண்ணி ஊற்றி நல்லா பாகாக கரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு கரைச்சி வடிகட்டிடணும்.
பாருங்க, பா சர்க்கரை வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிடணும். ஏன்னா அதில் மண் இன்னும் இருக்க போகுது, அதனால் வடிகட்டிடணும். அதை கழுவிட்டு வந்துட்டு அதே பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். அதை எடுத்து ஊற்றி நல்லா காய்ச்சணுங்க. பாகு வர்ற அளவுக்கு காய்ச்சணும். ம் பாருங்க, பா கொதிக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் பாகு பதம் வரணும். அப்பதை விட இப்போ கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு பாருங்க. கிண்டிகிட்டே இருக்கணும். ம் ஆ நான் சொல்கிறேன், அப்படி நின்றுக்கோ, எங்கேயும் போகாத. ஆ ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. தண்ணி வச்சுக்கணும். பாகு பதம் எப்படின்னா இப்படி ஊற்றி பார்க்கணும். கரையாமல் வரணும். இன்னும் கொஞ்சம் வரணும், கரையாமல் வரணும். இப்போ திருப்பி கொஞ்சம் ஊற்றி பார்க்குறேன். பாருங்கள், வந்துச்சு பாருங்கள். இதுதான் நம்ம உருட்டுனா நிற்கணும், உரு கரையக்கூடாது. இதுதான் தக்காளி பருவம்னு சொல்லுவாங்க, பதம், தக்காளி பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த நேரம் போட்டால் முறிஞ்சு போயிடும், அதனால் ஆஃப் பண்ணிடணும். இப்போ மாவு எடுத்து அதில் போட்டுக்கணும். மாவு போட்டு கிண்டிகிட்டே இருக்கணுங்க. ஒரு ஆள் கிண் போடணும், ஒரு ஆள் கிண்டணும்.
கொஞ்சம் கொஞ்சம் மாவை நிப்பாட்டிட்டேங்க, ஏன்னா பாகு பத்தாது. அதனால் இந்த இந்த மாதிரி இருக்கணும். எடுத்தால் கொஞ்சம் இலகி விழணும். இந்த மாதிரி இன்னும் ஆறுனா இருவிடும். அது அப்படியே ஆற வச்சு மூடி வச்சிடணுங்க. நாளைக்கு தான் சுட போகிறேன். சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அதிரச மாவு இந்த மாதிரி இருக்கும். ஒரு உருண்டை எடுத்து உருட்டிட்டு இந்த ஒரு கவரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி தட்டிக்கணும். எண்ணெய் காய வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நிறைய நல்லா காயக்கூடாது, மீடியமாக தான் காயணும். மிதமான தீ தீயில தான் சுட்டு எடுக்கணும். அது மேலே வந்தோடனே அடுத்தது போட்டுக்கலாம். அதிரசம் சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குது. இது இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை.